சில குட்டி சூப்பரான அந்த ஷார்ட்ஸ் வீடியோவில் பார்த்துட்டு எனக்கு லாங் வீடியோ வாட்ஸ்அப்பில் கேட்டிருந்தீங்க இல்லையா, இப்போ லாங் வீடியோ தான் பண்ணுறேன்.
பல்லு படுக்க படுக்க அப்படியே போடு. ஆ படுக்க
இது ஃபுல் ஏரியாவுமே நம்ம வந்து எவ்வளோ ஹைட்டு பாருங்கள்.
அது மேலே நீங்கள் பாருங்க.
அந்த தம்பி நிற்கிறதுக்கு அதுக்கும் அரை அடி இருக்குமா கால் அடி இருக்குமா? அப்போ அந்த உயரம் கால் அடி 6 இன்ச்சு ஹைட்டு கொடுத்து அதில் இது பண்ணுறாங்க.
அரடிலாம் இருக்காதா? 6 இன்ச்சு இருக்கும்.
இது பாருங்கள், சிமெண்ட்டு பால் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் கீழே வந்து காங்கிரீட் போட்டிருக்கீங்களோ?
ஆமாம், ரொம்ப கலவரம் அதிகமாக இருக்குது.
கலவாக்கணம் அதிகமாக இருந்ததுனால காங்கிரீட் போட்டு அழகாக இருக்குல்ல, ரிப்ஸ் மாதிரி. இப்போ இதுக்கு மேலே இன்னொரு பால் ஊற்றுவாங்க, ஊற்றி தான் இது. ஸோ ரெயின் லில்லிஸ் சேல் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்குது. நான் சூப்பராக உங்களுக்கு வந்து சூப்பர் ஆஃபரில் நம்ம பொங்கல் ஆஃபர் கொடுத்தோம்ல, அதில் எக்ஸாட்டிக்ஸும் வருது உங்களுக்கு. அன்பிலீவபிள் எக்ஸாட்டிக் காம்போ வருது, அடுத்தடுத்த விஷயங்கள் வருது. இப்போ எனக்கு வருதுன்னு சொல்கிறதுக்கே எனக்கு பயமாக இருக்குதுல்ல. இப்போ சொன்னதுலேருந்து என்ன பண்ணுவாங்கன்னா மெசேஜஸ் வச்சுட்டே இருப்பாங்க தங்கங்கள். அப்புறம் நம்ம ரிப்ளை பண்ணலன்னு வேற கோவப்படுவாங்க. ஸோ யூடியூப் கமெண்ட்லேயே நான் சோல்ட் அவுட்னா சோல்ட் அவுட் பண்ணிடுறேன். இது சோஃபியா ஸ்டீஃபன் வ்ளாகில் பார்க்குறீங்க அப்படின்னா குழப்பிக்க வேணாம். இது தமிழச்சி GARDEN, சோஃபியா ஸ்டீஃபன் ரெண்டுலேயுமே இந்த வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுவேன். மெயினாக சோஃபியா ஸ்டீஃபனில் போடுறதுக்கு ரீசன் வந்து நான் இது வந்து என்னோடய மெமரிக்காக இது பண்ணும்போது என்னோடய மெமரிக்காக வச்சுக்கிறதுக்கு தான். ஸ்பேசர் வச்சு தான் வைக்கிறாங்க பாருங்கள். ஸ்பேசர் வந்து அது இது பண்ணாமல் இருக்கிறதுக்கு, என்னப்பா தூக்கிடாமல் இருக்கிறதுக்கு.
தெரியாது, ஏர் இருக்காது.
நான் இதில் நடக்கலாமா?
இந்த கிட்ட வாங்க.
இந்த பக்கம் நடந்து போகலாமா?
ஆ, இங்கிட்ட வாங்க.
போகலாமா? ஓ, பொறுமையாவா? இல்லைன்னா அதான் அதில் தான் அதில் தான்.
இதில் காலேஜ் போவாங்க, இதில் நிற்காம இங்கே போட்டு போங்க.
ஒரு நிமிஷம். ஓகே, இந்த வேலை நடந்துட்டு இருக்கப்ப நான் எப்படிப்பா அங்கே பாருங்க, கலவை பாருங்க, வேல்கன மாதிரி எப்படி இருக்கு பாருங்க. ஃபுல்லாக இவ்வளோ கலவை போட்டு இது பண்ணி ஏற்கனவே இருந்ததை வந்து உடைக்காம எல்லாம் பண்ண முடியாதாம்மா. ஸோ இது இவ்வளவும் யூஸ் பண்ணிடுவீங்களா தம்பி?
ஆ
ஓ, இது ஃபுல்லாக வச்சு ஏற்றுவாங்க போல். இதில் இது பண்ணி அதில் செய்வாங்க. நான் அப்படியே போயிடுறேன்.
ஆ
அதுக்கப்புறம் இந்த எண்டு வரைக்கும் பண்ணுவாங்க. இது வீடு பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சிமெண்ட்டு இது எல்லாம் இப்படி இருக்கும்போது எப்படி வேலை ஓடும் சொல்லுங்கள் பார்க்கலாம்.
வாங்க.
டாய்லெட் ஒர்க்கெல்லாம் முடிஞ்சிருச்சு. டாய்லெட் ஒர்க் எல்லாமே முடிஞ்சிருச்சு. அது இங்கே ஆமாம், என்னோடய ரிலேட்டிவ்ஸே கேட்டாங்க, இது நியூவாக தானே இருந்தது இந்த டாய்லெட்டு, இதை ஏன் போய் இப்போ மாற்றுனீங்க, நியூவாக இருந்த ஒன்று போய் மாற்றலாமா, ஏன் இப்படி இது எல்லாத்தையும் மாற்றிட்டீங்கன்னு கேட்டாங்க. மாற்றுறதா மாத்திர எல்லாத்தையுமே மாற்றிடலான்னு சொல்லிட்டு நியூவாகவே அதை இது பண்ணிட்டோம். இருங்க நான் காமிக்கிறேன்.
எனக்கு வேலை ரொம்ப அதிகமாக இருக்குது. இது எப்படி இருக்குது? இதுலேயும் வந்து இன்னும் கொஞ்சம் நிறைய வேலை இருக்குதான். வாஷ் பேஷன் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு 4.5 அடியோ 5 அடியோ எப்போ என்னால் சொல்லவே முடியல. இந்த டிசைன் தான் எனக்கு பிடிச்சிருந்துச்சி. இதில் நிறைய டிசைன்ஸ் இருந்துச்சு. இது ஒரு மாதிரி ஃப்ளவர் வேஸ் மாதிரி அழகாக இருந்துச்சு. அதனால் இந்த டிசைன் வந்து நான் சூஸ் பண்ணிட்டேன். சூஸ் பண்ணி இதை எடுத்துட்டேன் நான். இது ஒரு மாதிரி மோல்டடாக அழகாக இருக்குதுல்ல. வீடு ஃபுல்லாகவே சிமெண்ட்டு தூசி இது எல்லாம் இருந்துகிட்ருக்குது. அப்புறமா இந்த இதுவும் இன்னும் ஃபுல்லாக இதுவும் முடியல. இதுவும் கொஞ்சம் எனக்கு முடியணும். ஒரு கோட் அடித்து ரெண்டாவது கோட் அடிச்சுது. அப்புறம் மழை 2 நாள் வந்து கெடுத்துருச்சு. அதனால் இந்த இது பண்ணாமல் இருக்குது. ஸோ இதனால தான் தமிழச்சி GARDEN கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணாமல் இருக்குது. கொஞ்சம் நாள் ஆகும் என்ன நம்ம வந்து திரும்ப சேல் கொடுக்கறதுக்கு. பட் வீடியோஸ் பண்ணிட்டு தான் நான் கொடுப்பேன். இருந்தாலும் என்ன நடக்குதுன்னு தெரியணும் இல்லையா? ஹெல்த் பார்த்துக்கோங்க சிஸ்டர், நிறைய வேலை பார்க்குறீங்க அப்படின்னாங்க. நான் எந்த வேலையுமே பார்க்கல. ஆக்சுவலி என்னோடய வேலையெல்லாம் அப்படியே நிற்கிது. நான் எந்த வேலையுமே பார்க்கலங்க. பாருங்கள், இதெல்லாம் ரசிச்சுட்டு நான் ஆக்சுவலி இப்போ ரொம்ப ரிலாக்ஸ்டாக தான் இருக்கேன். ஆட்கள் வேலை பார்க்குறாங்க, அதை நான் பார்த்துட்ருக்கேன், அவ்வளோவே தான். எனக்கு வேலை கிடையாது. வீடு ஃபுல்லாக அது க்ளீன் பண்ணுறது ஈவினிங் தான். இவங்கெல்லாம் போனதுக்கப்புறம் டெய்லி கூட்டி தொடச்சி இது பண்ணி பண்ணுறோம் இல்லையா, அது வந்து ஈவினிங் தான். மற்றபடி ரெயின் லில்லிஸ் எல்லாம் பாருங்கள், இங்கே ஃபுல்லாகவே புல் எடுக்கிறது இது பண்ணுறது இந்த ஒர்க்கு. மாடிக்கு போய் பார்த்து வரலாமா? நானே 4-5 நாள் மாடிக்கு போகல. மாடிக்கு போய் பார்த்து வரலாம். இந்த இடம் அழகாக இருக்குல்ல, அப்படியே சூப்பராக இருக்குல்ல இந்த இடம். மீன்வயல் எனக்கு சமையல் தான், மாவாட்டி வச்சாச்சு, தொந்தரவே இல்லாமல் அது பண்ணிட்டேன். அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ கொண்டக்கடலை வந்து மஞ்சப்பொடி போடாமல் இன்றைக்கி அவிச்சிருக்கேன். அதை வந்து கொஞ்சம் புளிக்குழம்பு வைக்கணும், வச்சு விடணும். மாடியில் வந்தோன்னே பார்த்தா ஹிஸ்ஸோ மொட்டு விட்ருக்காங்க. ஹிஸ்ஸோ மொட்டு விட்ருக்காங்க. இந்த பக்கம் இவங்கெல்லாம் கொஞ்சம் லேபிள் திரும்ப இது பண்ணணும். ஸ்டார் ஃபிஷ்ஷு, சீ ஸ்டாரு, ஹச்சு, என்னென்னமோ பேருப்பா. கொஞ்சம் இதுலேருந்து கொஞ்சம் நாள் ஆகும் நான் வந்து இது வர்றதுக்கு. பட் எனிவே இன்னொரு 1 வீக் தான். 1 வீக்கில் திரும்ப நம்ம வந்து இது பண்ணிடலாம். எல்லாருக்கும் சூப்பராக வந்து சேல் ஸ்டார்ட் பண்ணி நம்ம கொடுத்துடலாம். என்னாச்சு சிஸ்டர், என்னாச்சு சிஸ்டர்னு அவ்வளோ அன்பு எனக்கு. எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. பரவாயில்ல, நம்ம யூடியூப்பில் வீடியோ பண்ணல, சேல் ஒன்றுமே இது பண்ணலான்னு நம்ம தங்கங்கள் வந்து கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லி. இன்னுமே பனி நிறைய இருக்குது இல்லையா, அதனால தான் ரெயின் லில்லிக்கும் சரி அடிநீத்துக்கும் சரி கொஞ்சம் லேட் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு அதோட இந்த வேலைகளும் இருக்கிறதுனால இது எப்போ நான் காமிச்சது பாருங்க. நான் தான் சொன்னல 1 மந்த் 2 மந்த் ஆகுதுப்பா அந்த மொட்டு விரியறதுக்கு. பிங்க்கு சஃபேர் தான் இது, பிங்க்கு சஃபேர் தான். அப்படியே வாசம் மூக்க தொலைக்குதுமாங்கல்ல, அந்த மாதிரி அப்படியே ஒரு வாசம்ப்பா, வேற லெவலில் இருக்குது வாசம், அப்படி தான் இருக்குது இது. I think இந்த பாட் ஃபுல்லாகவே அதுதான் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன், தெரியல. இருந்தாலும் எல்லாமே பூத்ததுக்கப்புறம் சேல் கொடுக்கலாமேன்ட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன். இது நம்மளோட ஜுவல்லு வித்தியாசமாக இருக்குது. என்ன அணில் கிணில் எது கடிச்சு வச்சுச்சா என்னன்னு தெரியல. இங்கே பாருங்க, இது பாருங்க நம்மளோட இது பேர் என்ன, பேக்கிப்பர்ஸும் இங்கே பாருங்கள், இதில் எப்படி இருக்குது பாருங்கள். பேக்கிப்பர்ஸ் வந்து இங்கே இருக்குது. எவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு இது பார்த்துக்கோங்களேன், வளர்ச்சி. அந்த ஜிக்ஸாக் இதில் குட்டி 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 லீவ்ஸாக எவ்வளோ அழகாக இருக்குது. டிகேரி பே பூத்துன்னு பாட்டுக்கு போயிட்டுருக்குது. இங்கே பாருங்கள், நீங்களே அந்த டிஃப்ரென்ஸ் பார்க்கலாம். பேக்கிப்பர்ஸோட அந்த காம்பேக்ட் இதுவும் எப்படி இருக்குது, டிகேரியோட அந்த படாரியாட்டம் வளர்ந்துட்டு வர இந்த இதுவும் எப்படி இருக்குதுன்னு பார்த்துக்கோங்களேன். டிகேரியெல்லாம் I think நான் ப்ரூன் பண்ணி தான் கொடுக்கலாம், இல்லைன்னா தோட்டத்துக்கு நானே ஒரு இதுக்காக வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். டிகேரி பாருங்கள், நீள நீளமாக பே பே பேன்னு எப்படி போயிட்டுருக்கு பாருங்கள். இயற்கை பொய் பேசாது அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு தான் இது. ஏன்னா பிளா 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 பிளான்னு இடையில ஒரு பெரிய மழை தமிழச்சி கார்டனில் வந்து பேக்கிப்பர்ஸ் வந்து நான் கொடுத்தது வந்து கம்மி ரேட்டுக்கு கொடுக்குறேன், அதனால் அந்த பொண்ணு பொய்யா சேல் பண்ணுது அப்படின்னு சொல்லி அவ்வளோ ஒரு பிரச்சாரம், அவ்வளோ ஒரு கேங்கு திரட்டிட்டு வந்து என்னென்னமோ வந்து நம்மளை இது பண்ணலான்னு பார்த்தாங்க. நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ, இதுதான் ஒவ்வொரு தடவையும் நான் எனக்குள்ளே சொல்லிக்குவேன் நான். ஏன்னா நான் பொய் பேசல, என் பிளான்ட்டு பொய்க்காது, இயற்கை பொய் சொல்லாது அப்படிங்கிறதுல நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கேன். ஸோ பேக்கிப்பர்ஸ் என்னோட தங்கங்கள் வீட்டில் வச்சு வளர்க்குறதுமே பார்த்தீங்கன்னா சூப்பராக வளர்த்துட்ருக்கீங்க. இந்த மாதிரி ஜிக்ஸாக் ஜிக்ஸாக் ஜிக்ஸாக். இதில் இன்னொரு இது என்னென்னா, இன்னொரு ஒரு கூட்டம் ஒரு பக்கம் என்னென்னா, தமிழச்சி GARDEN வந்து ஹை ரேட்டு ஹை ரேட் ஒரு கேங்கே இருக்குது அதை பற்றி பேசுகிறதுக்கு. தமிழச்சி GARDEN வந்து ரேட்டு என்ன வேணாலும் பேசிட்டு போங்க, என் கஸ்டமர் நான் சேல் போட்ட அடுத்த நிமிஷம் எனக்கு சோல்டு அவுட்டு. இதுதான் என்னோட திருப்தி. என்னைக்கு என்னோட சேல் ஸ்டாப் ஆகுதோ, என்னோட சேல் வந்து எனக்கே தங்கி போகிற மாதிரி நினைக்குதோ, நீங்கள் எத்தனை பேர் கேங் பண்ணி எத்தனையோ இது ரெடி பண்ணி உடைக்கணும்னு நினச்சாலும் அது முடியவே முடியாது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக நான் பிலீவ் பண்ணுறேன். இது பாருங்கள், பொய்க்கவே இல்லை. இது பாருங்கள், இது டிகேரி, அது பாட்டுக்கு இப்படி ஸ்ட்ரைட்டாக போயிட்டுருக்கு. ஸோ உண்மை என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த மாதிரி சொல்கிறதே வந்து நிறைய பேர் அது பொய் பொய் என்னென்னலாம் சொல்லலாமோ, பல்ப்ஸ் வந்து ராங்காக பூக்கும், ப்ரைஸ் அதிகமாக சொல்லுவாங்க. எந்த ரெயின் லில்லியில் வந்து சேல் போடுறவங்க ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் வந்து ஒரே ரேட்டு கொடுக்க முடியும், வாய்ப்பே கிடையாது. அது வந்து அதோட சீசன், அதுக்கப்புறம் அதோட டிமாண்டை பொறுத்து, அதோட மார்க்கெட்டை வந்து பொறுத்து தான் வந்து ப்ரைஸஸ் வந்து ஏறி இறங்கும், இது எல்லாமே இருக்குது. ரெட் மெக்காவ் 8000க்கு ஃபஸ்ட்டு நான் ஒன்று வாங்கினேன், 10,000க்கு நான் ஒன்று வாங்கினேன் அப்படின்னா இன்றைக்கி ரெட் மெக்காவ் நானே வந்து 500 கொடுக்குறேன்னா இதுதான் ரெயின் லில்லி மார்க்கெட், அதை புரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் ரீசெண்டாக எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து சேல் இது பண்ணுறதுக்கு இடையில வந்த மெசேஜஸோட இதுதான் நான் வந்து இங்கே சொல்லிகிட்டு இருக்குது. எனக்கு இந்த பேக்கிப்பர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு சேல் கொடுக்கலான்னு நினச்சேன். பட் இந்த 3 பிளான்ட்டுமே வேறு லெவலில் இருக்குது. 1 2 3 ஒரு மாதிரி க்யூட், இது நேச்சுரல் பியூட்டி. ஓ 4 இருக்குது அதில். யா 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 4 இருக்குது இதில். அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். ச்சே, கீழே வந்து இன்னும் கொஞ்சம் செடி வச்சுருக்கேங்க நான். இன்னும் கொஞ்சம் செடி இருக்குது. இதுவும் அடினியம் மாதிரி அந்த சீசன் வந்தோன்னே நான் வந்து சேலுக்கு தரேன் தங்கங்களா, சேலுக்கு தரேன் நான். இது வந்து ஒரு சின்ன கேப் தான் நம்ம இப்போ எடுத்துருக்குறோம்.
இது எனக்கு தேவை, அதனால் நான் இதை இப்போ பண்ணிகிட்ருக்கிறேன். பட் சேல் வந்து செம்மையாக அடினியமும் ரெயின் லில்லியும் திரும்ப நம்ம வந்து கொடுப்போம். கொஞ்சம் எனக்கு இது ரெஸ்ட் எடுக்கிறதுக்கான நேரம் அப்படின்னு வந்து நான் வந்து எடுத்துகிட்ருக்கேன், அவ்வளவே தான். மொட்டு நிறைய எடுத்திருக்கு தங்கங்களா, மொட்டு நிறைய எடுத்திருக்கு. நான் சொன்னேன் இல்லையா, இந்த வருஷம் 2025 வந்து என்னோடய பல்ப்ஸ் எல்லாம் பூக்க பூக்க அதுக்கு ஒரு தனித்தனி பாட்டில் வந்து சேஞ்ச் பண்ணுறது தான் என்னோடய கோல். அதாவது ஒன் வெரைட்டி ஒன் பாட் அந்த மாதிரி தான். ஸோ அந்த வகையில் வந்து அந்த பாட்டுமே குட்டி பாட்டாக வைக்கிற பிளான் கிடையாது, எப்போவுமே நல்லா பெருசாக தான் நான் பண்ணணும்னு நினைப்பேன். அதனால் ஒன் வெரைட்டி ஒன் பாட்னா இப்போ இதில் சிண்ட்ரலா இவ்வளோ இருக்குது அப்படின்னாலும் இவ்வளோ சிண்ட்ரலாவையுமே அது ஒன்று ஒன்று பத்து பத்தாக மல்டிப்ளை ஃபாஸ்ட்டாக வேறு மல்டிப்ளை ஆகுது இப்போ அது. அதனால் இப்போ இதில் பார்த்தீங்கன்னா 1 2 3 பூக்க போகுது. ஆல்ரெடி சிண்ட்ரல் நான் தனியாக எடுத்து ஒரு பாட் ஃபுல்லாக வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு இது வர வர நம்ம இதை சேலுக்கு கொடுப்போம். ஸோ சிண்ட்ரலா இங்கே ஒரு 3 தான் ஒன்று இருக்குது பாருங்கள், 4 ஃபாஸ்ட்டாக மல்டிப்ளை ஆகக்கூடியது, ஒரு சின்ன மழைனாலும் பூக்கக்கூடிய வெரைட்டி தான். 4 பூத்துருக்குது, 4 கொடுக்கலாம் தங்கங்களுக்கு, அந்த மாதிரி இருக்குது. மிஸ் ரூபி பாருங்கள், இந்த மொட்டு வந்தது, ஐயோ இதுக்குள்ளே போயிட்டு இதாயிடுச்சு, என்னடா பண்ணுறது, இதை எடுத்து விடணுமே. இங்கே ஒரு மொட்டு பாருங்கள் மிஸ் ரூபி. இது இந்த மழை 2-3 நாள் சும்மா அது பண்ணி பேஞ்சிச்சுப்பா, அதுக்கு வந்து இந்த மாதிரிலாம் வந்துட்டுருக்குதுன்னு நான் நினைக்கிறேன்ப்பா எல்லாமே. இன்னும் வேறு எதெல்லாம் மொட்டுங்க பாருங்கள். இது என்ன பேர்? ஃப்ளஃபி கப். அப்பா இது ஒரு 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 அப்படியே ஒரு மல்டிப்ளையருங்க. இங்கே பாருங்க, ஒரு மொட்டு, இங்கே ஒரு மொட்டு. ஸோ நெக்ஸ்ட் வீக்கில் ரெயின் லில்லி சேல் இருக்கும். இன் பிட்வீன் வாட்ஸ்அப்பில் சேலு இல்லைன்னா என்ன சிஸ்டர் ரொம்ப காமாக இருக்குது அப்படின்னு கேட்குறவங்களுக்கான வீடியோ விளக்கம் தான் இது. மெர்மேட் டியர்னு ஒரு வெரைட்டிப்பா. 2 தடவை என்னமோ பூத்து வந்தது. 10 பல்ப்ஸ் வச்சுருந்தேன் நான். ஆக்சுவலி இதை எடுத்து பார்க்கணும் எப்படி மல்டிப்ளை இருக்குது, என்ன பண்ணுது எது பண்ணுதுன்னா சூப்பர் வெரைட்டி. இந்த மாதிரி இந்த ஜக்காலா ரெட் இதில் ஒரு 10 பல்ப்ஸ் இந்த தொட்டியில். எல்லாத்தையுமே எனக்கு நல்ல பூக்க வச்சு பார்க்கணுன்னு ஆசை. பார்ப்போம். இந்த மழை லைட்டாக பெஞ்சிருக்குது, அடுத்து நல்ல வெயில் வரப்போ ஏப்ரல் மேலே ஒரு பூ பூக்கும் பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். அப்போது இந்த பாட்டெல்லாம் சேஞ்ச் பண்ணி வைப்பேன்னு சொன்னேன் இல்லையா, எல்லாம் யூனிஃபார்மாக வருதுங்க. பிங்க் ஸ்டார் அந்த சமயம் ஒரு அதிரடி ஆஃபர் பண்ணுவோம்ப்பா, கொஞ்சம் மட்டும் வெயிட் பண்ணுங்கள். பாட்டெல்லாம் சேஞ்ச் பண்ணிங்க பாருங்கள். பிங்க்கு ஸ்டார் இங்கே ஒரு மொட்டு வந்திருக்கு, இங்கே ஒரு மொட்டு வந்திருக்கு. பரவாயில்ல, மழைக்கு நிறைய மொட்டு வந்திருக்குது. இது எல்லாத்தையுமே வந்து இந்த பாட் சேஞ்ச் பண்ண போகும்போது, ஏன்னா டோட்டல் பாட்டையும் நம்ம ரீபாட் பண்ணும்போது கண்டிப்பாக ஒரு super big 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 mega sale வந்து உங்களுக்கு போடுவேன் நான். பிங்க்கு ஸ்டார் பாருங்கள், இந்த ஒரு 2 மலைக்கு இங்கே ஒரு மொட்டு, இங்கே ஒரு மொட்டு, இங்கே ஒரு மொட்டு, இங்கே ஒரு மொட்டு, ஆடா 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 இங்கே ஒரு மொட்டு. மொத்தம் எத்தனையோ 1 2 3 4 5. இந்த பக்கம் எங்கேயாவது இருக்கும், டக்குன்னு உள்ளேருந்து குதிச்சுட்டு வரும் பாருங்கள். அது மாதிரி அமேர் லில்லிஸ் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட எக்ஸாட்டிக்ஸ் வெரைட்டிஸ். அது நிறைய பேர் இந்த வருஷம் ஏன் சிஸ்டர் நீங்கள் சேலே கொடுக்கல, களை கட்டவே இல்லையே, ஏன் நீங்கள் வந்து அடினியம் சரி இது கொடுக்கலன்னு கேட்டிங்க. அமேர் லில்லிஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட வெதருக்கு நிறைய வந்து பல்ப்ஸு ஸ்பாயில் ஆனது இல்லாமல் ஏன்னா நம்மளோட இது வெதர் கண்டிஷன் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு வந்து இதுக்கு ஈடு கொடுக்குற மாதிரி இல்லை. நிறைய இம்போர்ட்டட் வெரைட்டிஸை சொல்கிறேன். ஒரு பல்பு 5000, 7000, 8000 அப்படின்னலாம் வாங்கி வச்சதெல்லாமே எனக்கு நிறைய போயிருக்குது. அதோட கம்பேர் பண்ணும்போது நம்ம ரெயின் லில்லி ஓகேவோன்ற மாதிரி இருந்தனால நிறைய அமர் லில்லிஸ் வந்து அவ்வளோ பண்ணலை இந்த வருஷம். அவ்வளோ பண்ணலை. இதுலேயுமே நிறைய குட்டி குட்டி பல்ப்ஸ் எல்லாம் வந்திருக்குது. சில வெரைட்டிஸு நிறைய என்னோடய இதெல்லாமே போயிடுச்சு. நிறைய நிறைய சூப்பர் சூப்பர் இம்போர்ட்டட் இதெல்லாமே போயிடுச்சு. பார்த்தேன் தங்கங்களுக்கும் இந்த மாதிரி தானே இது பண்ணுவோம். அதனால் இந்த வருஷம் நான் அதை பண்ணலை. இனிமேல் வர்ற காரங்களுமே பண்ணுவோனாங்கிறது எனக்கு அவ்வளோவா விருப்பம் இல்லை. ஏன்னா வருஷத்தில் 2 தடவை தான் பூக்குது, ரெயின் லில்லி மாதிரி இல்லை. ஸோ அமர் லில்லிஸ் எனக்கு அவ்வளோ இஷ்டம் இல்லாதனால நான் இதை கொஞ்சம் அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டேன். நேட்டிவ் வெரைட்டிஸ் நான் கொடுப்பேன் எப்போவுமே, ஏன்னா அது சூப்பர். அதேமாதிரி மேக்மா பி ஆரஞ்சு பாருங்கள், நீள நீளமாக எப்படி வந்திருக்காங்கன்னு சொல்லிங்க பாருங்கள். ரெட்டாக வர மாதிரி தான் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா பூக்கு இதோட பல்பு ரொம்ப ரொம்ப குட்டியாக இருக்கும் பாருங்க. ஒன்று வந்திருக்குது. 1 2 3 4 மேக்மா பி ஆரஞ்சு நீங்கள் வேணுன்றவங்க வாங்கிக்கலாம்ப்பா. எல்லோ கார்டு நிறைய கேட்குறீங்க, இங்கே இருக்குது. இந்த தடவை பூத்தது அப்படின்னா எல்லோ கார்டு வந்து நான் கண்டிப்பாக சேலுக்கு வந்து தருவேன் நான். Okay, happy gardening.